இதுவும் நம்ம பேசிக்கிட்டே தான் இருக்கோம். எங்க போனாங்க மகளிர் அமைப்பு எல்லாம்? அப்படியே மாதர் சங்கங்கள்லாம், அது குறிப்பா சில முகங்கள் எனக்கு அப்படியே வந்துட்டு போகுது. அப்படியே குமுறுவாங்களே, அப்ப வீராவேசமா எல்லா தொலைக்காட்சி சேனல்களையும் பேசிக்கிட்டு இருப்பாங்களே, அவங்கெல்லாம் எங்க போனாங்க? இவ்வளவு கொடூரங்கள் ஒவ்வொரு நாளொரு மேனையும் பொழுதொரு வண்ணமா அரங்கேறிட்டு இருக்குது. ஒவ்வொரு கிட்டத்தட்ட உத்தரப்பிரதேசம் பீகார்ல தான் இப்படி நடக்கும்னு சொல்லுவாங்க. இத்தனை மணி நேரத்துக்கு இத்தனை நிமிடங்களுக்கு ஏதோ ஒரு 6 கற்பழிப்புகள், இவ்வளவு 2 மணி நேரத்துல இத்தனை கொலைகள் அப்படின்லாம் படிச்சிருக்கேன். கிட்டத்தட்ட அந்த மாதிரி கொலை மட்டும் என்ன கொஞ்சமா நடக்குது, கொள்ளை என்ன கொஞ்சமா நடக்குது. இப்ப ஈரோட்டுக்கு பக்கத்துல எங்க அந்த ஏரியால கொங்கு பகுதியில முதியவர்களை பார்த்து கரெக்டா போய் ஏதோ ஒரு டீம் இது 3வது முறையா ஈரோட்டு பக்கம் சிவகிரி பக்கத்தில் பண்ணியிருக்காங்க கொலை.
ஆமாங்க, ஆமாம். வயதான முதியோர்லாம் பார்த்துக்கணும்.
என்ன அநியாயம்! இதை கூட கண்டுபிடிக்க முடியல காவல்துறையால. இது யார் செஞ்சதுன்னு கண்டுபிடிக்க முடியல. தோல்விங்க அரசாங்கத்தினுடைய முற்றிலுமான காவல்துறையை கையில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் இதுக்கு கண்டிப்பா பதில் சொல்லணும். இது அவருடைய தோல்வி, அவருடைய நிர்வாக திறமையின்மை.